சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தனுசு ராசியினருக்கான மாத பலன்கள். சமூகம் சார்ந்த வேலைகளில் முன்னின்று கோயில் திருவிழா சமூக செயல்பாடுகளில் முன்னின்று நல்ல இணக்கத்துடன் செயல்பட்டு அனுபவங்களை முன்வைத்து வலம் வந்து செயல் காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மாத பின்பகுதியில் வேலை நிமித்தமாக பிரயாணங்கள் அதிகம் மேற்கொண்டு லாப செயல்களில் ஈடுபடக்கூடும். நண்பர், கணவன், மனைவி, வியாபார கூட்டாளிகள், வியாபார வகை பிரயாணங்கள், வியாபார புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் எண்ணம் பலிதாகும் வண்ணம் சமயோஜிதமாக லாப நோக்குடன் செயல்பட்டு பலம் வருவீர்கள். காரிய சாதனை உங்கள் பக்கம் வெற்றிகள் குவியும் வண்ணம் காரியங்களை ஆற்றி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் குழந்தைகள் கல்வி, உயர்கல்வி, சுப நிகழ்வுகளான நிச்சயதார்த்தம், திருமணம், குழந்தைகளுக்கு வாரிசு கிட்டுதல், வெளிநாடு பிரயாணம், உள்நாடு பிரயாணம், வேற்று மாநில கல்வி, இது தொடர்பான பிரயாணங்கள் எல்லாம் வசப்படும் வண்ணமும் எண்ணங்கள் நிறைவேறும் வண்ணமும் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். குடும்ப உறுப்பினர்கள் த உறுப்பினர்கள் குழந்தைகள் வழியாகவும் தந்தையின் வழியாகவும் நல்ல பண உதவி தக்க சமயத்தில் கிடைப்பதால் நல்ல முன்னேற்றங்கள், தேவைப்படும் நேரத்தில் பண உதவி கிட்டி மகிழ்வீர்கள். சொத்துக்கள் வகையில் குடும்ப பாகவஸ்தி அல்லது குடும்ப பரம்பரை சொத்துக்களை விற்று லாபங்கள் ஈட்டு ஈட்டக்கூடிய வகையில் கிரக சூழல் சாதகமாக உள்ளது. இதனால் அதிக லாப பணப்புழக்கம், வருங்கால தேவைக்கேற்ற பணப்புழக்கங்கள் எல்லாம் புதிய முதலீடுகளுக்கு வழிவகுக்கும் வண்ணமும் வியாபாரத்தை விரிவாக்கம் செய்யும் வண்ணமும் புதிய முதலீடுகளுக்கான அடுக்குமாடி குடியிருப்பு, வாகனம், நகை போன்றவற்றில் முதலீடு செய்ய ஏதுவான தருணமாக இருக்கக்கூடும். உடன் பணிபுரியும் சகாக்கள், அலுவலக தொழிலாளர்கள் எதற்கெடுத்தாலும் தர்க்கம் செய்யக்கூடும். அவர்களை இணக்கமான முறையில் சமாளித்து வேலை வாங்குவதே உசிதமான தருணம். பிரயாணம் பிரயாணம் இரவு நேர பிரயாணத்தை தவிர்ப்பது நல்லது. பணிபுரியும் இடத்தில் மின்சாதனம், இயந்திர வகை கோளாறுகளால் உற்பத்தி தொழில் பாதிக்கும். இதனால் மன உளைச்சல் ஏற்படக்கூடும். தாய் வகையிலும் வாகனம், பூமி, நிலம், வியாபாரம், நண்பர்கள், கணவன் மனைவி வகையிலும் நல்ல புரிதலுடன் உங்களுடைய ஜூன் மாத செயல்பாடுகள் இருக்கும். இதனால் அனுபவ ஆலோசனைகள் பிறரிடமும் கேட்டு தெரிந்து கொண்டு வழி நடப்பீர்கள். இதனால் அநேக நன்மைக்கு வித்திடும்.
குடும்பத்தில் குழந்தைகள், மாமன், அத்தை வழக்கு சம்பந்தமான நிலுவையில் உள்ள வழக்குகளில் வெற்றி. அண்டை அயலாருடன் இணக்கமாக செல்வதால் நல்ல உதவிகள். வேற்றுமொழி ஜாதி மக்கள், இன மக்கள் இணக்கமாக செயல்பட்டு உங்களுக்கு அநேக உதவிகள் புரியக்கூடும். இதனால் மாதத்தில் அநேக நன்மைகள் பயக்கக்கூடும். மூத்த உடன்பிறப்புகள், மூத்த பெண்கள் அனுபவ ஆலோசனைகள் பின்பற்றி லாபங்கள் ஏற்படும் வண்ணம் அவர்களுடைய கருத்துக்களை நீங்கள் முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு செயல்பட நன்மை பயக்கும். உடல் ஆரோக்கியம் காரணமாக சிறு உடற்பயிற்சி, மருத்துவ ஆலோசனை, மருத்துவர்கள் கூறும் மருந்துகளை எடுத்துக்கொள்வதாலும் சிறு சிறு உடற்பயிற்சி, யோகா, தியானம், மூச்சு பயிற்சி, உபவாசம் என்றவை மேற்கொள்வதாலும் நல்ல ஆரோக்கியம் மேம்படும் வண்ணம் உங்களுடைய எண்ணம், செயல்பாடுகள் இருக்கக்கூடும். வருங்கால முதலீடுகளுக்கு புதிய திட்டங்கள் தீட்டி வருங்காலத்திற்கான சேமிப்பை கூட்டும் வகையில் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும் வண்ணம் கிரகச் சூழல் அமைந்துள்ளது. கடமை கடமை கண்ணியம், நியாயம் என்பதை எடுத்து கூறி பிறரும் அதில் செயல்பட வலியுறுத்தியவர்கள் வலியுறுத்தக்கூடும். பரம்பரை சொத்துக்களை உருமாற்றி வியாபார நோக்கத்துடன் செய்வதால் நல்ல லாபமே ஏற்படும். வெளிநாடு வகை உறவினர்கள் சந்திப்பு, வெளிநாடு வகை வகையில் வந்து வரும் செய்திகள் மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இதனால் குலதெய்வ இஷ்ட தெய்வத்துக்கு நன்றி பாராட்டுவீர்கள். நன்றி, வணக்கம்.